வணக்கம். இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்க்கலாம். ஒருத்தர் வந்து உங்கள் ஞாபகமாகவே இருக்காங்க, சரிங்களா? ரொம்ப ஞாபகமாக இருக்காங்க. உங்கள் ஞாபகம்தான் வைங்களேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இல்லை, சரிங்களா? ஒரு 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 சில பேர்த்துக்கு எப்படி வருதுன்னா, ஒரே வீட்டில் இருந்தாலுமே நீங்கள் தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது, சரிங்களா? எப்படி இருக்குது, என்ன அவங்க நினப்பில் எப்படி இருக்குன்னா, உங்கள் கூட இருக்கும்போதெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க, உங்கள் கூட இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், உங்கள் கூட சந்தோஷமாக இருந்த நாட்கள் அதை நினச்சிட்டே தூங்குறாங்கன்னு வைங்களேன். நான் அவங்களுக்கு இப்போ அதாவது இன்றைக்கி கூட தூங்கும்போது என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நீங்கள் பக்கத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், அது எவ்வளோ அழகாக இருக்கும், அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உங்களோட எண்ணம். இப்போ நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கீங்க, குழந்தைங்க இருக்குன்னா உங்களையும் குழந்தைங்களையும் நினச்சி பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க, அவங்க வேறு நாட்டில் இருக்காங்க. இல்லை நீங்கள் ஒரு மாநிலத்தில் இருக்கீங்க, அவங்க வேறு மாநிலத்தில் இருக்காங்க அப்படின்னா இப்போ அவங்க உங்களை நினச்சிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? இது ரொம்ப கொஞ்சம் ஹெவியாக வருது இந்த மெசேஜ். நீங்கள் வந்து அவங்க அது போக இது எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்க உங்களை நினச்சிட்ருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியுங்கிறது அவங்களுக்கு தெரியும். இது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அவங்க உங்களை நினைக்கிறாங்க, நினச்சிட்டு தான் தூங்கிட்டு இருப்பாங்கங்கிறது உங்களுக்கு தெரியுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ரொம்ப அழகாக இருக்குது, சரிங்களா? இது எப்படி இருக்குன்னா, உன் நினப்பில் சிக்கிட்டு தவிக்கிறேனே அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்குது. அது போக அதுக்கு என்ன பாட்டு இப்போ எனக்கு ஞாபகத்தில் வர மாட்டேங்குது, சரிங்களா? ஆனால் ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு, இந்த கூண்டுக்குள்ளே உன்னை விட்டு அந்த மாதிரி அந்த ஒரு பாட்டு வரும் இல்லையா சின்ன கவுண்டரில், அந்த மாதிரி திடீர்னு ஞாபகத்துக்கு வருது 8 ஆஃப் ஸ்வாட்ஸ் பார்த்தோன்னே. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, அவங்களும் உங்களை தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும், சரிங்களா?